வணக்கம் அன்புள்ளம் கொண்டவர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Plant hanger தான். ஈஸியாக Plant hanger செய்வது எப்படி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம காட்டன் ரோப் எடுத்து செஞ்சுருக்கோம் இந்த பிளான்ட் ஹேங்கரை. நீங்கள் சணலில் கூட இந்த பிளான்ட் ஹேங்கரை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான கயிறு, டேப், சிசர் எடுத்திருக்கோம். இந்த Plant hanger செய்ய தேவையான கயிறின் அளவை பார்ப்போமா? 50 சென்டிமீட்டரில் ஒரு கயிறு துண்டு, 2.50 சென்டிமீட்டரில் 4 கயிறு துண்டுகள், 4.50 சென்டிமீட்டரில் 2 கயிறு துண்டு. ஃபஸ்ட்டு நம்ம 2.5 மீட்டரில் ஒரு கயிறு துண்டு எடுத்தோம்ல, அதை ரெண்டாக சமமாக மடித்து எடுத்துக்கணும். அந்த 4 கயிறு துண்டையும் சமமாக மடித்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறமாட்டி நம்ம 4.5 சென்டிமீட்டரில் 2 கயிறு துண்டு எடுத்தோம்ல, அந்த 2 கயிறு துண்டை அந்த 2.5 சென்டிமீட்டர் கயிறு துண்டு மடித்து வச்சுருக்கோம்ல, அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு அந்த பாயிண்ட்டு கரெக்டாக மடித்ததுல இந்த 4.5 சென்டிமீட்டர் கயிறை வந்து உள்ளே விட போகிறோம். அப்போ வந்து நல்லா சமமாக இருக்கிறாப்புல பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்குள்ளே விட்டு இப்படி வெளில எடுத்துடணும். இப்போ வெளில எடுத்ததுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் சமமாக இருக்காப்புல பார்த்துக்குங்க. இப்போ நான் இந்த 2.5 கயிறு மீட்டரும் ரெண்டாக மடித்து சமமாக உள்ள பாயிண்ட்டும், இந்த 4.5 சென்டிமீட்டரில் எடுத்த கயிறும் சமமாக உள்ள பாயிண்ட்டும் சந்திக்கிற புள்ளியை அப்படியே பிடிச்சிக்கணும். இந்த பக்கம் மேலேயும் கீழேயும் இருக்காப்புலையும், இது இந்த பக்கமும் இந்த பக்கம் இருக்காப்புல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த 4.5 சென்டிமீட்டர் எடுத்தோம்ல, அதை நம்ம என்ன பண்ணுறோம், இன்ட்டு ஷேப்பில் வச்சுக்க போகிறோம். இன்ட்டு ஷேப்பில் வச்சுக்கணும். கீழே ஒரு கயிறு மேலே ஒரு கயிறு வச்சுக்கிட்டு கீழே வச்சுருக்கோம்ல அந்த கயிறை என்ன பண்ண போகிறோம், இப்போ ஸ்கொயர் not போட போகிறோம். அப்போ இன்ட்டு ஷேப்பில் வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கொயர் not போட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பக்கம் 2 கயிறை தள்ளி விட்டுட்டு இந்த 2 கயிறு எடுத்துருக்கோம்ல, இந்த 2 கயிறில் தான் இப்போ ஸ்கொயர் not போட போகிறோம். மொத்தம் 4 பூ போட போகிறோம். 4 பூ போட்டு ஃபஸ்ட்டு மேலே விட்டு இதை எடுத்துருவோம். இந்த ஸ்கொயர் not உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்னா ஸ்கொயர் not, அந்த ஸ்கொயர் not தான் இது. இதில் விட்டு வெளில எடுத்துட்டு ஸ்கொயர் நாட்டு. இப்போ மறுபடியும் இன்னொரு ஸ்கொயர் not போட்டுக்கிட்டு இப்போ ஒரு பூ வந்துருச்சு. இதில் விட்டு எடுத்தோம்னா ஒரு பூ வந்துட்டு இதை மாதிரி மொத்தம் 4 பூ போட்டுக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே வச்சுக்கணும், கீழே உள்ளது உள்ளே விட்டு எடுத்து டைட் பண்ணிக்கணும். நல்லா வெளியில் எடுத்துகிட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் இதே மாதிரி மொத்தம் இப்போ வந்து ஒரு பூ போட்டிருக்கோம். இப்போ ரெண்டாவது பூ முடிக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது பூ முடிச்சாச்சு.
இப்போ 4 பூ போட்டாச்சு. இப்போ திருப்பினோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பக்கம் இன்ட்டு ஷேப்பில் வச்சுக்கிட்டு நம்ம போட்டோம்ல, அதில் ஒரு கயிறு இந்த இருக்குது பாருங்க, தெரியுதா? இந்த பக்கம் 4 பூ போட்டாச்சு. இதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு 4 பூ போடணும். அதுக்கு நம்ம இப்படி திருப்பி வச்சுக்குவோம். இப்போ திருப்பி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம 4 பூ போடணும். இந்த பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா ஒரு கயிறு விட்ருக்கோம்ல, இந்த பெரிய கயிறு மொத்தம் இந்த 4.5 மீட்டரில் இந்த பக்கம் 4 பூ போட்டாச்சு. இன்னொரு கயிறு 4.5 மீட்டர் இருக்குல்ல, அதை வச்சு இங்கே ஒரு 4 பூ போடணும். இப்போ எப்போதும் போல் ஸ்கொயர் not பூ தான் போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பூ எல்லாம் இந்த மாதிரி 4 பூ. இப்போ ஒரு பூ போட்டாச்சு. இதே மாதிரி மிச்சம் 3 பூ போட்டு எடுத்துக்குவோம். இப்போ இந்த பக்கம் 4 பூ போட்டாச்சு, இந்த பக்கம் 4 பூ போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது ரெண்டையும் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இப்படி மடித்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த சர்க்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கிட்டு இந்த 4.5 மீட்டரில் ஃபஸ்ட் போட்டோம்னா வெளியில் இந்த சுற்று அந்த கயிறு 2 கயிறு இந்த பக்கம் 2 இது வந்துடும், இந்த பக்கம் 2 வந்துடும். இப்போ நம்ம ஒன் சைடில் ஸ்கொயர் not போட போகிறோம். பாருங்கள், இது எப்போதும் போல் போடுற ஸ்கொயர் நாட்டு தான். ஆனால் இந்த 2 கயிறையும் உள்ளே விட்டு இந்த 2 கயிறையும் நம்ம வெளியில் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்கொயர் நாட்டு இப்போ எந்த பக்கம் போட்டோமோ அதே சைடில் தான் நம்ம வச்சு எப்போதும் போல் இந்த ஸ்கொயர் நாட்டை நம்ம போட போகிறோம். நல்லா டைட்டாக போட்டுக்குங்க. மறுபடியும் அதே மாதிரி தான் மேலே வச்சு இது ரெண்டையும் உள்ளே விட்டு நம்ம பேசிக் கிளாஸ் வந்தவங்களுக்கு இந்த ஸ்கொயர் not நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது ஸ்னேக் நாட்னு சொல்லுவாங்க. ஒன் சைடாக போட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே ஸ்னேக் மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி சுழண்டு சுழண்டு வர்றதுனால இது பேர் ஸ்னேக் not. இதை நான் பேசிக் கிளாஸில் போட்டிருக்கேன், தெரியாதவங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பாருங்க, உள்ள விட்டு இப்படி எடுக்க வேண்டியதுதான். பாருங்க, இப்படி வச்சுட்டு மேலே இப்படி வச்சு இது பின்னாடி இப்படி சைடில் கொண்டு போய் இதுக்குள்ளே விட்டு இழுக்கணும்.
இப்படி பார்த்திங்கன்னா வளைஞ்சு இப்போ நம்ம 20 சென்டிமீட்டருக்கு இந்த சர்க்கிள் போட்டோம்னா அந்த இடத்துலேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம இந்த ஸ்கொயர் நாட்டை 20 சென்டிமீட்டர் வரையும் போட்டு முடிச்சாச்சு. இந்த ஸ்னேக் not, sorry snake knot இப்போ பாருங்கள் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கா நம்மளுக்கு, இந்த மாதிரி ஸ்னேக் மாதிரி வந்திருக்கா, இது போட்டாச்சு. இப்போ இந்த 20 சென்டிமீட்டர் வரையும் இந்த இடத்துல வரையும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ ஸ்னேக் not போட்டு முடிச்சாச்சு. இந்த ஸ்னேக் not போட்ட இடத்துல இருந்து நம்ம இந்த ஸ்னேக் not ஃபுல்லும் போட்டு முடிச்சாச்சுல, இந்த இடத்துலேருந்து நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா இதுலேருந்து நம்ம ஒரு 30 சென்டிமீட்டர் எடுத்துக்க போகிறோம். 30 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டு இந்த இருக்குது, இந்த 30 சென்டிமீட்டர் எடுத்துக்கணும். 30 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பாருங்க, நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கோம் இந்த ஸ்கொயர் not போட்டோம், ஸ்னேக் not போட்டோம்ல, அந்த கடைசி ரெண்டு இது அதையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள ரெண்டு கயிறை எடுத்துக்கணும். அதுக்கு பக்கத்தில் உள்ள ரெண்டு கயிறையும் எடுத்துக்கிட்டு அந்த 30 சென்டிமீட்டர் எடுத்தோம்ல அந்த அளவுக்கு இந்த கயிறையும் அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு நம்ம இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். ஸ்னேக் not போட்டதுலேருந்து 30 சென்டிமீட்டர் நீளம் எடுத்து அளவெடுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா இப்போ இங்கே ஒரு ஸ்கொயர் not போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த 4 கயிறையும் எடுத்தோமா, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், அதுக்கு அடுத்த 4 கயிறு இருக்கா, இந்த ரெண்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டு கயிறையும் எடுத்து அதே மாதிரி 30 சென்டிமீட்டர் எடுத்து இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட்டுக்க போகிறோம். அதே அளவு இந்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் 30 சென்டிமீட்டர், சாரி இந்த இடத்துலேருந்து இது முடிக்க 30 சென்டிமீட்டர் இருக்கணும். இந்த பூ எந்த இடத்துல போட்டிருக்கோமோ அதே இடத்துல தான் அந்த பூவும் வரும். இந்த ஸ்கொயர் not பூவையும் இந்த இடத்துல போட்டு முடிச்சாச்சு. ஓகே, இப்போ மீதமுள்ள இந்த மாதிரி இந்த லாஸ்ட்டில் இந்த ரெண்டு கயிறும் இங்கே ஒரு ரெண்டு கயிறும் இருக்கா, அதே அளவு 30 சென்டிமீட்டர் இந்த எடுத்துக்கிட்டு இதே இடத்துக்கு வரும். இந்த இடத்துக்கு வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். இப்போ 3 பூ போட்டாச்சு. மூணாவது பூ போட்டுட்ருக்கோம். இப்போ 3 பூ போட்டாச்சா, போட்டால் இது 3ம் சமமாக இருக்கணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு போட்டாச்சா.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இந்த 3 பூ போட்டிருக்குல்ல அந்த இடத்துலேருந்து இந்த ஃபஸ்ட்டு பூ, ரெண்டாவது பூ, மூணாவது பூ அதை கரெக்டாக வரிசைப்படுத்திக்கோங்க. இந்த மொதல் பூலேருந்து ஃபஸ்ட்டு 2 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கடைசி பூலேருந்து ஃபஸ்ட்டு 2 இந்த பக்கத்துலேருந்து ஃபஸ்ட்டு 2 இதை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த அளவில் என்ன பண்ணுவோம், இதுலேருந்து 10 சென்டிமீட்டர் இந்த இடத்துலேருந்து ஒரு 10 சென்டிமீட்டர் எடுத்து நம்ம அடுத்த ஸ்கொயர் நாட்டை போட்டுக்கிறோம். இந்த இடத்துலேருந்து 10 சென்டிமீட்டர், இந்த மொதல் பூ இருக்குல்ல, இந்த மொதல் பூலேருந்து இந்த பக்கம் 2 சென்டிமீட்டர், லெஃப்ட் சைடில் உள்ள பூலேருந்து 2 கயிறு எடுத்துக்கணும். அதே மாதிரி ரைட் சைடு உள்ள பூலேருந்து 2 கயிறு எடுத்துக்கிட்டு இந்த இடம் வந்து 10 சென்டிமீட்டர் அளவு வச்சு மறுபடியும் ஒரு ஸ்கொயர் not போட்டுக்க போகிறோம். போட்டாச்சு. அதே மாதிரி இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த போட்டாச்சா ஸ்கொயரு மட்டும் அதை அப்படியே பேக்ஸ் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். லெஃப்ட் சைட்லேருந்து என்ன பண்ண போகிறோம், இந்த பக்கம் 2 கயிறு இருக்கா, இந்த பூ போட்ட கயிறுலேருந்து 2 கயிறு பேலன்ஸ் 2 கயிறு இருக்கும் இந்த பூலேருந்து. அதுவும் நெக்ஸ்ட்டில் இந்த பக்கம் ஒரு ரெண்டாவது ஒரு பூ போட்டோம்னா இதுக்கு அடுத்தது அந்த பூலேருந்து 2 கயிறு இந்த பக்கம் உள்ள கயிறு எடுத்துக்கணும். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் உள்ள கயிறை எடுத்துக்கிட்டு இதுக்கு லெஃப்ட் சைடில் உள்ள கயிறை எடுத்துக்கிட்டு இதை ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணி இதுலேருந்து 10 சென்டிமீட்டர் இந்த பூ எந்த இடத்துல போட்டிருக்கோமோ அதே அளவில் இந்த 4 கயிறையும் வச்சு நம்ம ஒரு ஸ்கொயர் not பூ போட்டுக்க போகிறோம். போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ இது போட்டு முடிச்சாச்சா, இதில் ஒரு 2 இது இருக்கும், 2 கயிறு. அதையும் இந்த முன்னாடி போட்டோம்ல இந்த பக்கம் 2 இது போட்டிருக்கோம்ல அந்த கயிறில் 2 பேலன்ஸ் இருக்கும். அந்த 2 கயிறையும் எடுத்து இந்த பாருங்க, இப்போ இந்த 2 கயிறு இருக்கா அதையும் இதையும் 10 சென்டிமீட்டர் இதுலேருந்து இது முடிக்க 10 சென்டிமீட்டர் எடுத்து நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் நாட்டு போட போகிறோம். மேலே 3 பூ போட்டாச்சு, அதே மாதிரி கீழேயும் 3 பூ. மறுபடியும் ஒரு 10 சென்டிமீட்டர் எடுத்து 10 சென்டிமீட்டர் எடுத்து அந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட போகிறோம். அதை எப்படி எடுக்கிறோன்னா, இந்த முதல்ல ஃபஸ்ட்டு இந்த பக்கம் சைடில் ஒரு பூ இருக்கா, அதே மாதிரி இந்த சைடில் ஒரு பூ இருக்கா, இதுலேருந்து 2 கயிறையும் இந்த கயிறையும் எடுத்து நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட்டுக்க போகிறோம்.
போட்டாச்சு. இதே மாதிரி தான் சுற்றி வரையும். இப்போ இப்படி சுற்றிட்டு வந்தோம்னா இந்த பக்கம் 2 கயிறு இருக்கும், இந்த பக்கம் 2 கயிறு, ஃபஸ்ட் 2 கயிறு இந்த பக்கம் இந்த பூ போட்டோம்னா அதில் பேலன்ஸ் உள்ள 2 கயிறும், இந்த நடுவில் உள்ள பூ இருக்குல்ல அதில் 2 4 கயிறு இருக்கும், அதில் 2 கயிறு, ஃபஸ்ட்டு 2 கயிறு எடுத்து இதே மாதிரி இந்த 10 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல அதே அளவில் வச்சு இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் not போட்டோம். இதுலேருந்து இது முடிக்க 10 சென்டிமீட்டர் இடம் விட்டு ஒரு ஸ்கொயர் not போட்டுக்க போகிறோம். அதே மாதிரி அதை அப்படியே திருப்புனிங்கன்னா இன்னும் 2 கயிறு கிடைக்கும். இந்த இதில் 2 கயிறு இருக்கா, இதில் 2 கயிறு, அப்புறம் இந்த இதுலேருந்து இந்த பூலேருந்து 2 கயிறு, அதே மாதிரி இந்த 10 சென்டிமீட்டர் வச்சு இந்த பூ போட்ட இடத்துலையே இதை போட்டு முடிச்சிடணும். போட்டு முடிச்சாச்சா? இப்போ அவ்வளோதான். இந்த இப்போ இங்கே 3 பூ வந்திருக்கு. இந்த 10 சென்டிமீட்டரில் இந்த இடத்துல ஒரு பூ, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு மொத்தம் 3 இது பூ போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல போட்டாச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு இந்த ஒரு அரை மீட்டர் கயிறு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு அதில் 10 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டு அதை நம்ம ரெண்டாக அப்படி மடிச்சுக்கணும். இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு நம்ம அந்த லாஸ்ட்டாக பூ போட்டோம்ல அந்த கீழே எண்டில் இந்த கயிறை அப்படி வச்சிடணும். மடித்து இந்த பக்கம் மேலே கயிறு இருக்காப்புல விட்டு இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு இப்போ நம்ம இந்த கயிறை மேலே வச்சுட்டு இது இப்படியே சுற்ற போகிறோம். டைட்டாக சுற்றிக்கோங்க நல்லா. எவ்வளோக்கு டைட்டாக உங்களால் பிடிச்சி சுற்ற முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி டைட்டாக சுற்றிட்டே வாங்க. நல்லா டைட்டாக அப்படியே சுற்றிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக என்ன பண்ணுங்கள், இப்போ இவ்வளவுக்கு சுற்றி முடிச்சாச்சு. இப்போ சுற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி நம்ம விட்டோம்ல ஃபஸ்ட்டு, அதில் ஹோல் மாதிரி இருக்கா, அதுக்குள்ளே இந்த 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 கயிறு இந்த சுற்றி வர ஃபினிஷிங் கயிறு இருக்குல்ல அதை இதுக்குள்ளே உள்ளே விட்ருங்க. இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு இந்த மேலே ஃபஸ்ட்டு ஒரு தாட்டி மேலே விட்டோம்ல அந்த கயிறை பிடிச்சி இப்படி இழுத்தோம்னா இப்படி டைட்டாக உள்ளே போயிடும். ஓகே, போனதுக்கப்புறம் டைட் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸஸாக உள்ள கயிறை நம்ம என்ன பண்ணுறோம், எப்போதும் போல் கட் பண்ணிவிட்டு இந்த இருக்குல்ல இதை வந்து பேக் சைடு வச்சு இப்படி வச்சு உள்ளே இருக்க இதுக்குள்ளே அப்படி திணிச்சிருங்க. திணிச்சிட்டு அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒரு கயிறு இருக்கா இதையும் உள்ளே விட்டு இப்படி திணிச்சிட வேண்டியதான். லாஸ்ட்டாக இந்த இடத்துல இந்த இது போட்டோம்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உள்ள இடத்துல கரெக்டாக ஒரு 15 சென்டிமீட்டர் அளவுக்கு விட்டுட்டு மீதம் உள்ள எக்ஸஸாக இருக்குல்ல அந்த கயிறு இதை கட் பண்ணிடுங்க.
இப்போ நம்மளுக்கு plant hanger கிடச்சிருச்சு.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.